ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. பூராட நட்சத்திரம் இது வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் இருந்தாங்கன்னா அதில் அழகு தேவதையாக இருப்பாங்க. இது காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடமான தனுசில் இருக்கக்கூடிய ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது, குரங்குகளுக்கு எங்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுக்கும்பொழுது எங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து வழிபடக்கூடிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராமத்தேவர். இவரை வந்து யாக்கோபுன்னு கூட சொல்லுவாங்களாம். இந்த யாக்கோபு வந்து இந்த ஒரு கிறிஸ்டின் பேராகவும் இருக்குது, முஸ்லீம் பேராகவும் இருக்குன்னு தானே நம்மளுக்கு ஒரு யோசனையாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நமக்கு எம்மதமும் சம்மதம் தான். இவருடைய ஜீவ ஒளி வந்து மெக்காவிலும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அழகர் மலையிலும் இவருடைய இரையாற்றல் இருக்கு. இவருடைய ஜீவசமாதி அழகர் மலையில இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ராமத்தேவரை வணங்க வணங்க இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். பூராடம் இது புதனுடைய தோஷம் பெற்றது. ஒரு அரியர்ஸ் கண்டிப்பா இருக்கும். படிக்கிற காலத்துல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, படிப்பு தடைப்பட்டிருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக படிப்பு படிக்கணும் படிக்கணுன்ற ஒரு எண்ணம் ஆர்வம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திப்பவர்கள், ஒரு பதிவு திருமணம் பண்ணியிருப்பாங்க. உங்க குடும்பத்தில் விவாகரத்து ஆனவர்கள் இல்லை கணவன் மனைவி பிரிந்து வாழ்பவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இடதுகை பழக்கம் உங்கள் குடும்பத்தில் யாருக்கானா இருந்துச்சுன்னா அதை வந்து இது பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுடுங்க. அது இயற்கையாகவே அமைஞ்சது தான். ஏன்னா இனிமேல் இல்லைனாலும் இனிமேல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இவங்க எப்போ வந்து இவங்க அறிவை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். இவங்க என்ன படித்தாலும் அதை அடுத்தவங்களுக்கு பண்ணணும். ஏன்னா இவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு போய் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் பெரிய லெவலில் இருப்பான். இவனுக்கு நினைக்க நம்ம பாரு எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் இன்னைக்கு அவ்வளோ சம்பாதிக்கலாம், நம்ம சம்பாதிக்கலேன்னு அவங்க அந்த ஆதகத்தை தீர்த்து குறைத்து கொள்ளும்போது தான் அந்த புதனுடைய தோஷமே அங்கே போகுது அப்படின்னாங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம நாலேஜை யாருக்கும் ஷேர் பண்ணல. அதனால தான் இந்த காலகட்டம் புதன் வந்து நம்மளுக்கு தோஷமாகவே இருக்கிறாரு. நம்ம தான் சொல்லிட்டேனே, நம்ம எதால் பாதிக்கப்படுகிறோமோ அதுதான் நம்ம ஜாஸ்தி செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். பூராட நட்சத்திரம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ராமத்தேவர் இந்த சித்தப்பெருமானை எப்போ வந்து வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுதும் மிக சிறப்பான முன்னேற்றங்களை காணலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.